When a journalist becomes spreader of hate and lies, cheerleader for the government, it becomes an instrument to kill democracy.
வணக்கம், இது Aransei, நான் deva baskar. சமீபத்துல பத்திரிகையாளர் ravish kumar பேசக்கூடிய ஒரு காணொலி சமூக வலைதளங்கள்ல வைரலாச்சு. இந்தியாவினுடைய ஊடகவியல் தொடர்பாக, ஊடகவியலாளர் தொடர்பாக அவருடைய கருத்தை வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. அவர் பேசிய கருத்துக்கள் என்ன அண்ட் எந்த இடத்துல அவர் இந்த கருத்தை பதிவு செஞ்சிருந்தாரு அண்ட் இந்த விவகாரத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். எந்த இடத்துல ravish kumar இந்த கருத்தை பேசியிருக்காருன்னா, அமெரிக்காவில லாஸ் ஏஞ்சல்ஸ்ல பேசியிருக்காரு. என்ன அக்கேஷன்ல பேசியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, வைல் we watch அப்படின்ற ஒரு டாக்குமெண்ட்ரி, ravish kumar இனுடைய கடைசி இரண்டு ஆண்டுகளை பிலிம் மேக்கர் படம் பிடிக்கிறாரு. அவருடைய இரண்டு ஆண்டுகள் எப்படி போகுது அப்படின்றதை தொடர்ச்சியாக படம் பிடித்து அதை ஒரு டாக்குமெண்ட்ரியா ரிலீஸ் பண்றாங்க. இந்தியால இது வரைக்கும் அது ரிலீஸ் செய்யப்படல. வெளிநாடுகள்ல அந்த படம் ரிலீஸ் செய்யப்பட்டு அது தொடர்பான டிஸ்கஷன் வந்து தொடர்ச்சியாக அங்க இருக்க மக்களிடையே நடக்குது. ஊடகங்கள் எப்படி செயல்பட்டு இருக்கு, இந்தியாவில பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் என்னவாக மாறி போச்சு, அந்த மாற்றத்துக்கு நடுவுலையும் ravish kumar போன்ற ஒரு ஊடகவியலாளர், இன்கேஸ் ravish kumar பத்தி யாருக்கும் தெரியல அப்படின்னா ஒரு ஒன்லைன் அவரை பத்தி சொல்லணும்னா, இன்னைக்கு நம்ம dhruv rathee-னுடைய பெருமையில நம்ம பேசிட்டு இருக்கோம். dhruv rathee எப்படி செயல்படுறாரு, ஒரு ஒரு ஊடகவியலாளராக அவர் எப்படி செயல்படுறாரு, இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எல்லாம் விலை போயிருக்கக்கூடிய நிலையில மக்களுக்கு எது தேவை அப்படின்றத எப்படி dhruv rathee பேசிட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம தொடர்ச்சியாக பலரும் அவருக்கான மரியாதையை வந்து நம்ம கொடுத்துட்டே வரோம். dhruv rathee-க்கெல்லாம் ஒரு இன்னொரு dhruv rathee, அதற்கெல்லாம் ஒரு முன்னோடி, dhruv rathee-யே தனக்கு இன்ஸ்பிரேஷன் சொல்லக்கூடிய நபர் தான் ravish kumar. ஒரு இந்தியாவினுடைய மிக முக்கியமான பத்திரிகையாளர். குறிப்பாக மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கக்கூடிய எல்லா ஊடகவியலாளர்களும் விலை போன சமயத்திலையும் அதே மெயின் ஸ்ட்ரீம்ல இருந்து கொண்டு மக்களுக்கு தேவையான செய்தியை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருந்தக்கூடிய நபர். கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு அவர் கொடுத்திருக்காரு அப்படின்னா, மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லாம் விலை போயிடுச்சு அப்படின்றத ஒரு பிரைம் டைம் ஷோலேயே சொன்ன ஒரு நபர். மெயின் ஸ்ட்ரீம்ல பிரைம் டைம் ஷோலேயே ஊடகங்கள் விலை போயிருக்காங்க, நீங்க ஒரு நியூஸை நம்பாதீங்க, நீங்களே கிராஸ் செக் பண்ணுங்க, அந்த அளவுக்கு இன்னைக்கு godi media ஆயிடுச்சு அப்படின்றதை மெயின் ஸ்ட்ரீம் ஊடகத்திலேயே சொன்ன நபர். அண்ட் லேட்டர் ஆன் adani என்டிடிவியை கைப்பற்றும் பொழுது அந்த ஊடகத்திலிருந்து வெளியேறி இப்போ யூடியூப் சேனலை ரன் பண்ணிருக்காரு. இப்போ சமீபத்துல எலெக்ஷனுடைய ரிசல்ட்ஸ் வெளியான பிறகு இந்தியாவில் அதிகமாக சர்ச் செய்யப்பட்ட யூடியூபர் அப்படின்னா ravish kumar அந்த பட்டியல இருக்காரு. dhruv rathee இருக்கக்கூடிய அந்த பட்டியல அவருக்கு முன்னாடியே ravish kumar இருக்காரு. இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்ல பாஜக செய்யக்கூடிய விஷயங்களை கொண்டு போய் சேர்த்த ஒரு முக்கியமான ஊடகவியலாளர் தான் ravish kumar. ஸோ ஒரு தனித்துவமாக இன்னைக்கு எல்லா ஊடகவியலாளரும் எப்படி இருக்கணுமோ அதற்கு ஒரு முன்னத்தி ஏற்போல ஒரு முன்மாதிரியாக ravish kumar இருந்திருக்காரு. அவருடைய ஜேர்னி எப்படி இருந்திருக்கு அப்படின்றத ஃபிலிம் பண்ணியிருக்காங்க. அதுதான் வைல் we watch. நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும் பொழுது என்ன நடந்தது நாட்டுல, ஊடகவியலாளர்கள் என்னென்ன பண்ணிட்டு இருந்தாங்க, இது எல்லாரும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அரசு ஒரு அடக்குமுறை செய்து அதற்கு மொத்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களும் சேர்ந்து அதை ஆமோதிக்கிறாங்க, வரவேற்கிறாங்க, மக்கள் மீது ஒரு போரை வந்து அவங்க தொடுக்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஒரு ஜேர்னலிஸ்ட் ஃபைட் பண்ணிருக்காரு. இதை தான் கவர் பண்ணிருக்கு அந்த படம். அது இன்னும் இந்தியாவுல வெளியாகாம இருக்கு. ஸோ இதனுடைய ஸ்கிரீனிங் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ்ல நடக்குது. அங்கதான் ravish kumar அந்த பேச்சு. முதல்ல அந்த பேச்சுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்றத பார்ப்போம். When a journalist becomes spreader of hate and lies, instigator of mob lynching, a cheerleader for the government, they become an instrument to kill democracy. When hundreds of news channels repeat the same, they become a weapon to kill humanity. Most of Indian mainstream media is a disgrace to Democracy and humanity, கிட்டத்தட்ட அண்ணன் சீமான் சொல்லுவார்ல, மனித குலத்திற்கே விரோதி பாஜகன்ற மாதிரி மொத்த இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் மனித குலத்திற்கே மனித மனிதாபிமானத்திற்கே ஒரு விரோதியாக மாறி போயிருக்காங்க. எவ்வளவு கிரிமினலா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா செயல்பட்டு இருக்காங்க. ஒரே பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லி அரசாங்கத்துக்கு முழுமையாக அரசாங்கம் என்ன பேச நினைக்குதோ அதை பேசக்கூடிய நபராக, மக்களுடைய கேள்வி எதையுமே கேட்காம மக்களை குறை கூறக்கூடிய, அவர் இங்க நடக்கக்கூடிய மாப் லிஞ்சிங் என்கரேஜ் பண்ணக்கூடிய, இங்க இருக்கிற புல்டோசர் பாலிடிக்ஸ் என்கரேஜ் பண்ணக்கூடிய நிலைமையில இன்னைக்கு இந்தியாவினுடைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மாறி போயிருக்கு. இது எவ்வளவு பெரிய கேவலம், மனித சமுதாயத்திற்கு இது எவ்வளவு பெரிய கேவலம், இவங்க எவ்வளவு பெரிய துரோகத்தை நம்ம எல்லாருக்கும் பண்றாங்க அப்படின்றதுதான் ravish kumar தன்னுடைய பேச்சுல வந்து சுட்டி காட்டியிருந்தாரு. அது எவ்வளவு தூரம் உண்மை அப்படின்றத நம்ம ஏராளமான எக்ஸாம்பிள் நம்ம சொல்லிட்டே போகலாம். இன்னைக்கு வந்து arundhati roy மீது யூஏபிஏ வழக்கு போடப்பட இருப்பதாக பல்வேறு தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு ஆக்டிவிஸ்ட் தொடர்ச்சியாக இங்க இருக்கக்கூடிய எளிய மக்கள், பழங்குடி மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், அவங்களுடைய வாழ்க்கை என்னவா இருக்கு, இந்தியால அவங்க அவங்களுடைய ரெப்ரசன்டேஷன் என்னவா இருக்கு, இன்னைக்கு அவங்க மெயின் ஸ்ட்ரீம்ல அவங்க இருக்காங்களான்ற தொடர்பாக தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய ஒரு செயற்பாட்டாளர் arundhati roy. அப்போ arundhati roy மீது யூஏபிஏ போடுறாங்க. அது எப்பவோ பேசின ஒரு பேச்சு, அதற்காக பழி வாங்கணும்ன்ற ஒற்றை நோக்கத்தோட பண்றாங்க. இதை வெளிப்படையா ஒரு ஊடகவியலாளர் வந்து ஆதரிக்கிறார். arnab goswami வந்து அரசாங்கம் திட்டமிட்டு பண்ணிருக்கனே வச்சுப்போம், இதுல வந்து சும்மா அவங்க அரசாங்கம் வந்து பொய்லாம் சொல்றாங்க, அரசு வந்து என்னென்னமோ சொல்லுது, பிளான் பண்ணி தான் அரசாங்கம் இது வந்து பொலிட்டிக்கல் வெண்டாட்டா உள்ள ஒரு கேஸ் தான், அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை தான், அரசாங்கம் திட்டமிட்டு தான் arundhati ராயை கைது பண்றாங்க. என்ன இப்ப பண்ண முடியும்? ரிஜாய்ஸ் பண்ணணும், நம்ம எல்லாரும் கொண்டாடணும், arundhati ராயை கைது பண்ணது சரிதான், arundhati roy கைது செய்யப்பட வேண்டியவர் தான், arundhati roy சிறையில் அடைக்கப்பட வேண்டியவர் தான், அவரை சிறையில் அடைக்கணும், ஏதாவது பண்ணி அவங்களை சிறையில் அடைக்கணும். arnab goswami பேசக்கூடிய கருத்துக்கு அல்லது பாஜக அரசு பேசக்கூடிய கருத்துக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு நபர், அவங்களோட எக்ஸிஸ்டன்ஸே ஒரு த்ரெட்டு, அவங்க வெளியவே இருக்கக்கூடாது, அவங்களை ஏதோ ஒண்ணு பண்ணி உள்ள அனுப்பணும் அப்படின்றதை அரசு நினைக்குது. அந்த அரசை ஆதரிக்கக்கூடிய ஊடகவியலாளர் அதை அப்படியே வழிமொழிகிறாரு. இன்ஃபேக்ட் அரசை தூண்டி விடுறாரு. அரசு அப்படி பண்ணணுன்றதை சொல்றாரு அப்படின்னா எவ்வளவு பெரிய ஒரு அபாயம் இது. இது நாளைக்கு யாருக்கு வேணா திரும்பலாம்ல. இன்னைக்கு arundhati ராய்க்கு நடக்கக்கூடிய விஷயம் நாளைக்கு யாருக்கு வேணா எந்த நபருக்கு வேணா நடக்கலாம். இன்ஃபேக்ட் arundhati ராய்லாம் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பர்சன் ஆகும், இந்தியாவில் இருக்கக்கூடிய இன்டெலெக்சுவல்ஸ் மத்தியில ஒரு அறியப்பட்ட ஒரு நபர். இப்ப அவங்களுக்கு இப்படியான ஒரு சம்பவம் நடக்குது, நேரடியாக அவரை எப்படியாவது கைது செய்து உள்ள அடைக்கலாம், அதற்கான வழிவகைகளை அரசு செய்யும். அதை தட்டி கேட்க வேண்டிய மக்களும் ஊடகங்களும் அதை கொண்டாடணும். இல்ல ஊடகத்துல இருந்து கொண்டு இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம்ல பிரைம் டைம்ல பேசக்கூடிய நபர்கள் சேர்ந்து கொண்டு அதை ஆதரிப்பது அப்படின்றது எவ்வளவு பெரிய கேவலமாக இருக்க முடியும். அதை ஒரு ஊடகவியலாளர் செய்கிறார், ஒரு ஊடகவியலாளர் சொல்லிக்கிறாரு. அரசு என்ன சொல்லுதோ அதை பேசணும், அவ்வளவுதான். உனக்குன்னு ஒரு சொந்த கருத்து இருக்கக்கூடாது, ஒரு விமர்சனம் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் இந்த தேசத்திற்கு எதிரான நபர். நான் தான் வந்து துக்டே துக்டே கேங்க்கு பேர் கொடுத்தேன், அந்த பேரை வச்சதே நான் தானே ரொம்ப பெருமையாக arnab goswami சொல்றாரு. துக்டே துக்டே கேங்கை சேர்ந்தவங்க தான் arundhati ராய்னு சொல்லி அப்படியே வெளிப்படையாக அரசு திட்டமிட்டு தான் பண்றாங்க, உங்களால என்ன பண்ண முடியுன்ற கேள்வி arnab goswami முன்வைக்கிறார். அப்ப இவர் வந்து ஒரு முக்கியமான பத்திரிகையாளர். இப்ப இந்த பத்திரிகையாளர் தான் கிழிக்கிறாரு ravish kumar. டிஸ்கிரேஸ் டு ஹியூமனிட்டி அப்படின்னு சொல்றாரு. இவங்க எவ்வளவு பெரிய கேவலமானவங்க, மனித குலத்திற்கே எவ்வளவு பெரிய விரோதி அப்படின்றதை அவர் சுட்டி காட்டுறாரு. இன்னைக்கு கஞ்சன்ஜங்கா ரயில் விபத்தை நம்ம பார்த்திருப்போம். மேற்கு வங்கத்துல நடந்த ஒரு ரயில் விபத்து. அடிக்கடி இந்த ரயில் விபத்துகள் நடக்குது. இல்ல மக்கள் வந்து அவ்வளவு பேர் பலியாகிறாங்க, ஒரு மிகப்பெரிய கிரைசிஸ் ஏற்படுது. இன்னைக்கு ரயில்வேஸை வந்து நம்ம ஆப்ட் பண்ணலாமா போலாமா? இன்னைக்கு எளிய மனிதர்கள் எல்லாரும் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு சோர்ஸ் என்ன அப்படின்னா அது வந்து ரயில்வே தான். அப்போ அந்த ரயில்வேஸ்ல இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது, என்ன பின்னணி, என்ன நடந்துட்டு இருக்கு, ஏன் இது நடக்குது? அண்ட் தொடர்ச்சியாக பாக்குறோம், இன்னைக்கு புக் பண்ண கம்பார்ட்மெண்ட்ல வந்து அன்ரிசர்வ்டா நிறைய பேர் வந்து ஏறுறாங்க, கிட்டத்தட்ட ரயில்வேஸே அழிக்க முயற்சிக்கிறாங்களான்ற அச்சத்தை பலரும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அப்போ அவ்வளவு குளறுபடிகள் ரயில்வேஸ் நடந்துட்டு இருக்கு. ஆனா எது தொடர்பாக டிபேட் நடந்துட்டு இருக்குன்னா, ஆஜ் தக் சேனல்ல யூபிஏ கவர்மெண்ட்ல, காங்கிரஸ் கவர்மெண்ட்ல எத்தனை ரயில் விபத்து நடந்திருக்கு, இப்போ எவ்வளவு ரயில் விபத்து நடந்திருக்குன்றதை டிபேட் பண்ணிருக்காங்க. இது வந்து பிடிஆர் கூட மென்ஷன் பண்ணி ஸ்கம்னு போட்டிருந்தாரு. இது இவனுங்களை மேல மாதிரி ஒரு குப்பை, ஒரு கேவலம் வந்து இருக்கவே முடியாதுன்றதை பிடிஆர் வந்து சுட்டி காட்டியிருந்தாரு. அப்போ ஒரு தப்பு நடந்திருக்கு, நீங்க யார் அக்கௌண்டபிள் ஆக்கணும்? இன்னைக்கு ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ நீங்க அக்கௌண்டபிள் ஆக்க வேணாமா? ஏன் தொடர்ச்சியாக நடந்திருக்கு? செகண்ட் டைம் நீங்க வந்து ரயில்வேஸை பாக்குறீங்க, இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. அதுல அஸ்வினி வைஷ்ணவ வந்து பைக்ல போயிட்டாரு அந்த ஸ்பாட்ல இருந்து, அதுதான் வந்து பெரிய நியூஸா எல்லாத்தையும் ஃபிளாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. பிரச்சனை நடந்திருக்கு, செத்து போயிருக்காங்க அவ்வளவு பேரு, அதை கேள்வி கேட்காம இவர் பைக்ல போறதுதான் இன்னைக்கு முக்கியமான நியூஸா பேசப்படுது. இந்த ரெண்டு கவர்மெண்ட்லயும் எவ்வளவு நடந்திருக்குன்றதுதான் டிபேட் பண்றாங்க. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, யூபிஏ கவர்மெண்ட் வேணாம்னா நம்ம மக்கள் வந்து என்டிஏ செலக்ட் பண்ணிருக்காங்க, பெட்டரா கொடுப்பாங்கன்னு தான் செலக்ட் பண்ணிருப்பாங்க. நீ பெட்டரா பண்றேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்தீங்க, அதை நீங்க பண்ணீங்களா இல்லையான்றதை கேள்வி கேட்காம அதுல எவ்வளவு நடந்திருக்கு, இதுல எவ்வளவு நடந்திருக்கு அப்படின்றது தொடர்பாக ஒரு டிபேட். யூஸ்வலா இப்படியான ஒரு ரயில் விபத்துகள் நடக்கும் பொழுது உடனடியாக அந்த ரயில்வே மினிஸ்டர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு தார்மீக பொறுப்பேற்று என்னுடைய ஃபெயிலியர் நடந்துருச்சுன்ற அந்த பொறுப்பேற்பாங்க. இது இன்னைக்கு மணிப்பூர் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, அந்த சேம் அங்கேயே உட்காந்துருக்காரு. இவ்வளவு பெரிய ஒரு லா அண்ட் ஆர்டர் ஃபெயிலியர் அங்கேயே உட்காந்துருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு விபத்து நடக்குது, அதை பத்தி எந்த கவலையும் இல்லாம அவங்க பாட்டுக்கு அந்த கவர்மெண்ட் ரன் பண்ணிருக்காங்க. கே கேட்க வேண்டிய கேள்விகள் நீங்க ஊடகத்துல இருந்து மக்களுடைய கேள்விகளை கேட்காம அவங்க அரசுக்கு எப்படி முட்டு கொடுக்குறாங்கன்றதுதான் மீண்டும் இதை நடந்திருக்கு. அப்போ இப்படி நம்ம ஏகப்பட்ட சம்பவங்களை வந்து சொல்லிட்டே போலாம். கும்பல் தாக்குதலை இவர்கள் எப்படி ஆதரிக்கிறார்கள்? ஒரு புல்டோசர் வச்சு ஒரு வீடை இடிக்கிறாங்க அப்படின்னா அந்த புல்டோசர் வீட்டுல இருந்தே லைவ் கொடுக்குறாங்க. இடிச்சுட்டு அந்த இடத்துல அந்த மொத்த இடத்தையும் காலி பண்ணிட்டு அந்த அன்னைக்கு காலையில அந்த இடம் வந்திருக்கும், நான் வந்து எவிக் பண்றோம், நீங்க வந்து இல்லீகலா இருக்கீங்கன்னு ஏதோ ஒன்று சொல்லி அந்த இடத்தை அந்த இடத்த இடிச்சு தரமாட்டமாக்கினா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்களை போய் கேள்வி கேட்பாங்க. என்ன ஆச்சு, உங்க வீடு இங்க இருந்துச்சு, முன்னாடியே உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்தாங்களா, நீங்க வந்து என்க்ரோச் பண்ணி வச்சிருந்தீங்களா, நீங்க எவிக் பண்ண சொன்ன டைம்ல நீங்க போயிருக்கலாம்ல, ஏன் இவ்வளவு நாள் இங்க இருந்தீங்க, உங்கள்ட்ட பத்திரம் இருக்கா, டாக்குமெண்ட் இருக்கான்ற இந்த கேள்வி கேட்பாங்க. அதெல்லாம் இல்லாம எவிக் பண்ற இடத்துல புல்டோசர் வச்சு இடிக்கக்கூடிய இடத்துல அந்த புல்டோசர் மேல ஏறி நின்று அங்கிருந்து லைவ் கொடுக்கறது. அப்போ இங்க நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் நார்மலைஸ் செய்தது முக்கியமாக இந்தியாவினுடைய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் தான். இன்னைக்கு புல்டோசரை வைத்து ஒரு அரசு ஒரு பாலிடிக்ஸை பண்றாங்க, அது எல்லா மாநிலங்களுக்கும் பரவுது, அதை பெருமையா பேசுறாங்க, பிரதமர் வந்து பெருமையா பேசுறாரு, புல்டோசரை எப்படி பயன்படுத்தணும்னு யோகியை பார்த்து கத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. அது மத்திய பிரதேஷ்க்கு போகுது, ஹரியானாக்கு போகுது, பக்கத்துல இருக்க மாநிலங்களுக்கெல்லாம் பரவுது. எல்லா மாநிலங்களையும் புல்டோசரை வச்சு நான் நாங்க புல்டோசர் எடுத்தா என்ன ஆகும் தெரியுமா எல்லா இடத்துலையும் பேசுறாங்க. அப்போ ஒரு தப்பான உதாரணத்தை ஒருத்தர் முன்வைக்கும் பொழுது இந்த புல்டோசர் பாலிடிக்ஸை எல்லாரும் கேள்வி கேட்டிருந்தால், இந்தியாவினுடைய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் கேள்வி கேட்டிருந்தால் அந்த புல்டோசரை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தக்கூடியவருக்கு அச்சம் ஏற்படுமா ஏற்படாதா?
நிச்சயமாக அவருக்கு அச்சம் ஏற்படும். எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க, இது மெயின் ஸ்ட்ரீம்ல கொஸ்டின் ஆகப்படுது, டிபேட் ஆகப்படுது, இது மெயின் ஸ்ட்ரீம்ல கேள்வி கேட்கப்பட்டா அது உலகம் முழுக்க போகும், இது வந்து ஒரு அசிங்கம் அவமானம்னா தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும். ஆனா இவங்க எல்லாம் சேர்ந்து அதை ஆமா அப்படிதான் பண்ணணும், அவங்கள்ட்ட வந்து கோர்ட் ஆர்டர்ஸ் இருந்துச்சு, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா வந்து அவங்க சட்டத்தின்படி தான் பண்ணியிருக்காங்க, சட்டத்தின்படி தான் பண்ணிருக்காங்க, வேற எதுவுமே கிடையாது. முன்னாடியே சொல்லிட்டாங்க பண்ணிட்டாங்கன்னு இவங்களே வந்து ஒரு கதையை கட்டி அதை எப்படியாவது பூசி மொழுகி கிட்டத்தட்ட அது யாருக்கு எதிராக அந்த புல்டோசர் பயன்படுத்தப்படுது, எந்த சமுதாயத்திற்கு எதிராக பயன்படுத்தப்படுதுன்னு நம்ம ஒரு லிஸ்ட்டை போட்டோம்னா இன்னும் அப்பட்டமாக அந்த உண்மைகள் எல்லாமே வெளியே வரும். அதையெல்லாம் அப்படியே நார்மலைஸ் செய்யற வேலை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறது இந்தியாவினுடைய ஊடகவியலாளர்கள் தான். அவர்கள் தொடர்பாக தான் இந்த கேள்வியை ravish kumar வந்து முன் வச்சிருக்காரு. இன்னைக்கு இந்தியா நடந்த எல்லா போராட்டங்கள் எல்லா போராட்டங்களையும் எப்படி அவர்கள் அணுகுனாங்க, இன்னைக்கு விவசாய போராட்டங்களா இருக்கட்டும், சிஏஎன்ஆர்சி ப்ரொடெஸ்டா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் போராடுகிற நபர்களுக்கு ஒரு கலர் கொடுப்பது, போராடுகிற நபர்கள் குறித்து தவறாக பேசுவது, அவர்களுக்கு ஒரு பின்னணி இருக்கு, அவர்களுக்கு வந்து ஃபாரின்ல இருந்து சப்போர்ட் வருது, அவங்களுக்கு ஒரு பெரிய பின்னாடி மாஃபியா இருக்கு, பெரிய நெக்ஸஸ் இருக்கு, அவங்க கவர்மெண்ட் வந்து ஓவர் த்ரோ பண்ண பாக்குறாங்க, கவர்மெண்ட்டை கீழே இருக்க பாக்குறாங்க. அவர் வந்து இப்ப ஒரு அன்றாடம் அவங்களுடைய வாழ்க்கைக்கு நாங்க இந்த இடத்துல சந்தோஷமா வாழணும் அப்படின்ற ஒரே அடிப்படையில தான் அவங்க தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுக்கிறது எல்லாமே. அவங்களுடைய அன்றாடம் வாழ்க்கை கொஞ்சம் பெட்டர் ஆகாதான்ற அடிப்படையில தான் அவங்க எல்லா போராட்டங்களையும் முன்னெடுப்பாங்க. பட் அந்த போராட்டங்களுக்கு எல்லாம் கலர் கொடுக்கிற வேலையை அரசு செய்யாது. அரசினுடைய ஏஜென்ட்டாக இருக்கக்கூடிய, அரசினுடைய அடியாளாக இருக்கக்கூடிய, அரசினுடைய மவுத் பீஸாக இருக்கக்கூடிய இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு கலர் கொடுப்பாங்க. ஒரு காலிஸ்தானி டெரரிஸ்ட்னு சொல்றது, ஃபாரின்ல இருந்து வந்திருக்க டூல் கிட்ட வச்சு இவங்க ஆப்ரேட் ஆகுறாங்கன்னு சொல்றது, இப்படி ஒரு ஒரு சம்பவத்திலையும் அரசு பேச வேண்டியது இவர்கள் பேசிட்டே இருந்தாங்க. இவர்களுக்கு வந்து லேப்டாக் மீடியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கோடி மீடியான்ற வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அந்த godi media டேர்மை காயின் பண்ணது வந்து நம்ம ravish kumar தான். இப்படி பல விஷயங்களை அவர் வந்து தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பியிருக்காரு. அண்ட் ரொம்ப முக்கியமாக இந்த எலெக்ஷன்ல ரீசெண்டா நாலஞ்சு பாஜக ஆதரவாளர்கள் அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பாட்காஸ்ட்ல பேசியிருப்பாங்க, ஏன் பாஜக வந்து மெஜாரிட்டியை பிடிக்கல அப்படின்னு அவங்க வைத்தறிச்சல் எல்லாத்தையும் கொட்டியிருப்பாங்க. அதுல ஒரு முக்கியமான டேட்டாவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல ஹையஸ்டா யாரோட வீடியோ வந்து இங்க பார்க்கப்பட்டிருக்கு இந்த எலெக்ஷன் சமயத்தின் பொழுது அப்படின்னும் பொழுது ரவீஷ்குமாரனுடைய வீடியோஸ் வந்து அதிகமாக இங்க இருக்க இந்திய மக்கள் வந்து பார்த்திருக்காங்க. dhruv rathee கூட அவருக்கு கீழே தான் இருக்காரு. அப்போ அவ்வளவு பெரிய இன்ஃபுளுன்ஸை இன்னைக்கு ravish kumar அந்த ஊடகத்திலிருந்து வெளியே வந்தாலும் கூட சரியான கேள்வியை தொடர்ச்சியாக மக்களிடம் வைக்கக்கூடிய வேலையை அவர் வந்து செய்திருக்கிறார். அண்ட் ரொம்ப முக்கியமா இங்க ஒரு அந்த டிஃபரன்ஸை வந்து அவர் தான் காமிச்சார். இன்னைக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட்ல எல்லாரும் காங்கிரஸை கேள்வி கேட்டாங்க. பாஜக ஆட்சி பொறுப்பேற்ற பின் பாஜகவை கேள்வி கேட்க இருந்தா கூட பரவாயில்ல, மற்றவர்கள் யாரு கேள்வி கேட்டாலும் அவர்களை பிராண்ட் செய்யக்கூடிய வேலையை, அவர்களை வந்து அர்பன் நக்சல்னு சொல்றது, துக்குடை துக்குடை கேங்னு சொல்றது, டூல் கிட்னு சொல்றது, அவங்களுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிற வேலையை ஊடகங்கள் செய்ய தொடங்கின. ஊடகங்கள் அப்படிதான் இருக்கு அப்படின்றத வெளிப்படையாக உடைச்சவர் வந்து ravish kumar தான். நம்ம எக்ஸிட் போல் ரிசல்ட் கூட எடுத்துக்கலாம், கிட்டத்தட்ட நானூறு, நானூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபத்தஞ்சு கூட போட்டிருப்பாங்க போல. அந்த அளவுக்கு பாஜக ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்னு துடிச்சதுல யார் ரொம்ப முதன்மையாக இருந்தா அப்படின்னா நம்ம இந்தியாவினுடைய ஊடகவியலாளர்களும் இந்தியாவினுடைய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களும் தான். அப்படிதான் இந்த ஒட்டுமொத்த விவகாரத்தையும் அவங்க ஹேண்டில் பண்ணிருக்காங்க. இத்தனை நாட்களாக இங்க நடக்கக்கூடிய பிரச்சனை, இன்னைக்கு இந்தியாவில முன்னெப்போதும் நடக்காத பல்வேறு புது புது சம்பவங்கள்லாம் நடந்ததை நம்ம பார்த்திருக்கோம். ரயில்ல துப்பாக்கிச்சூடு நடந்திருக்கு இஸ்லாமியர்கள் மீது, புல்டோசர் வச்சு இடிக்கக்கூடிய ஒரு பாலிடிக்ஸை நேரடியாக இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்தை ஏற்றுக்கொண்டு பொறுப்பேற்ற அமைச்சர்கள், பிரதமர் வரைக்கும் ஒரு சமுதாயத்தை குறிவைத்து பேசின பல்வேறு மோசமான நிகழ்வுகள் நடந்திருக்கு. பட் இது எதையுமே பேசு பொருளாக்காம அப்படியே கடந்து போனவர்கள் தான் இங்க இருக்கக்கூடிய எல்லா நபர்களும். ரொம்ப சிம்பிளாக கூட எடுத்துக்கலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல கள்ளச்சாராய சாவு நடந்திருக்கு, ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடே ஒரு கொதிநிலையில இருக்கு. எல்லாரும் கேள்வி எழுப்புறாங்க, டிஸ்பைட் the party எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க, எல்லாரும் என்ன நடந்திருக்குன்றதை பேசுறாங்க. இன்னைக்கு கள்ளக்குறிச்சியினுடைய இரண்டு எம்எல்ஏக்கள் வந்து பேசியிருக்காங்க, அந்த இடத்துக்கு அமைச்சர்கள் போறாங்க. ரொம்ப முக்கியமாக அந்த பிரச்சனையில வந்து ஒரு அக்கௌண்டபிலிட்டி எடுக்கிறாங்க. இன்னைக்கு தமிழக முதல்வர் வந்து ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு, நான் வந்து ஓடி ஒளியில, நான் வந்து இதுல என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை நான் அட்ரஸ் பண்றேன், நான் உங்க ஆட்சியில என்ன நடந்ததுன்றதெல்லாம் நான் பேச விரும்பல, இது ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அந்த பிரச்சனையை நாங்க அக்னாலேஜ் பண்றோம், அட்ரஸ் பண்றோம், இதை எப்படி சரி செய்யறதுன்றதை பார்க்கலான்றதுதான் கவர்மெண்டினுடைய நிலைப்பாடா இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து அதுக்கு ஒரு பொறுப்பேற்கிறாங்க. அந்த பொறுப்பேற்கக்கூடிய குவாலிட்டி அவங்கள்ட்டே இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அதை கேள்வி கேட்கிறாங்க, ஊடகங்கள் பிரதிபலிக்குது, அவங்க அந்த ஆன்சரை கொடுக்குறாங்க. வேறஸ் இப்படி எவ்வளவு மோசமான சம்பவங்கள் இந்தியா முழுக்க நடந்துட்டு இருக்கு. எங்கேயாவது ஒரு முதல்வரோ இல்ல ஒரு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா இல்ல பிரதமர் narendra modi அவர்கள் ஏதாவது ஒரு இடத்துல பொறுப்பேற்றிருக்காங்களா? இன்னைக்கு மணிப்பூர் இத்தனை ஆண்டுகளாக மணிப்பூர் வந்து இத்தனை நாட்களாக மணிப்பூர் வந்து பற்றி எரிந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு அந்த பிரச்சனை என்ன அப்படின்னா, மொத்த சங்கிகளும் என்ன சொல்லுவாங்கன்னா, அது வந்து ரொம்ப நாளா நடக்கிற பிரச்சனை, உங்களுக்கு வந்து அதெல்லாம் புரியாது, அங்க வந்து குக்கி மெய்த்தி பிரச்சனை வந்து அது ரொம்ப காலங்காலமா நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்றவாங்க. டேய், பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் என்ன, யார் காரணம், சரி பண்ற வேலைக்கு தானே நீங்க இருக்கீங்கன்னு கேட்டா அது ரொம்ப நாளா நடக்கக்கூடிய பிரச்சனை, அது உங்களுக்கு எல்லாம் புரியாது. பார்டர்ல வந்து அவங்க எல்லாத்தையும் ஆக்குபை பண்ணிருக்காங்களே, பக்கத்துல இருந்து சைனா ஆக்குபை பண்றீங்க, அது வந்து சர்வதேச பிரச்சனை, அதை வந்து நம்ம வேற மாதிரி தான் டேக்கிள் பண்ணோம், அது வந்து உங்களுக்கு புரியாது, உங்களுக்கு தெரியாது, அதுக்கும் நம்ம அக்கௌண்டபிள் ஆக்க முடியாது. இல்ல வேற ஒரு பிரச்சனை நடக்குது, ஏன் இப்படி ஒரு தவறுகளை பண்றீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு புரியாது, இது உள்நாட்டு பிரச்சனை சம்பந்தப்பட்டது அப்படின்னு எல்லா விஷயத்தையும் நம்மளை தட்டி கழிச்சு போகக்கூடிய வேலையை தான் இவங்க செஞ்சுட்டே இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் எந்த விஷயத்துக்கும் யாரும் அக்கௌண்டபிலிட்டி எடுத்ததே கிடையாது. இன்னைக்கு ஃபார்மர் ப்ரொடெஸ்ட்ல கடைசியாக அந்த பில்ஸை வந்து திரும்ப பெற்றாங்க. பட் ஏன் அதை திரும்ப பெற்றாங்க, எதிராக என்ன ஃபிளாஸ் இருந்துச்சு, மக்கள் இவ்வளவு நாள் போராட்டம் பண்ணி அவ்வளவு பேர் செத்து போனாங்களே, அவங்களுக்கு என்ன பதில்னா அதுக்கெல்லாம் எந்த பதிலும் கிடையாது. அதாவது நாங்க வந்து ஒரு விஷயத்தை எடுத்தோம் அப்படின்னா அது எங்களுடைய பார்வையில் மட்டும் தான் அதை நாங்கள் கொண்டு போவோம், மற்றபடி அதுக்கு நாங்கள் ஆன்சர் பண்றது பதில் சொல்றது அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அக்கௌண்டபிலிட்டி அப்படின்றத நாங்கள் எடுத்துக்கவே மாட்டோம். நாட்டில் நடக்கிற எந்த பிரச்சனைக்கும் உள்துறை அமைச்சர் வந்து பொறுப்பேற்க மாட்டாரு, பிரதமருக்கும் எதுவும் தெரியாது, பாஜக கூடிய மாநிலக்கூடிய முதல்வர்களுக்கும் எதுவும் தெரியாது, நாங்கள் எதுக்குமே அக்கௌண்டபிள் ஆக்க மாட்டோம். நம்ம அதெல்லாம் கேள்வி கேட்டால் உங்களுக்கு அது புரியாது, தெரியாது, இது நீண்ட நாள் பிரச்சனை அப்படின்னு உருட்டுறது மட்டும்தான் இவங்களுடைய வேலையாக இருந்திருக்கு. அதுக்கு கேவலமா முட்டு கொடுக்குற வேலையை தான் பாஜகவினுடைய சங்கிகள் பண்ணிட்டு வராங்க. பாஜகவினுடைய லேப்டாக் மீடியாவும் அதை தான் தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டே இருக்கு. அவர்களை சர்வதேச இடத்துல அம்பலப்படுத்தியிருக்காரு ravish kumar. இன்னும் போக போக இவர்களுடைய முகத்திரை கிழித்து எறியப்படும் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வையாக இருக்கு. While we watch அப்படின்ற அந்த டாக்குமெண்ட்ரி இன்னும் இந்தியாவில் ரிலீஸ் ஆகல. டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் ஆன உடனே முழுமையாக அதை பார்த்து தொடர்பான ரிவ்யூவை கொடுக்குறோம். நீங்களும் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.